ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். அந்த பேர் வந்துட்டு கோயில் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு சம்பவத்தை சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை அந்த ஊர்லேயே பிரதிஷ்டு பெற்ற ப்ராடக்ட் தயாரிப்பதனால இருக்கலாம். இப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறது உண்டு. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னால் பூட்டு அப்படின்னா திண்டுக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அல்வா அப்படின்னா திருநெல்வேலியில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. பட்டு என்றால் காஞ்சிபுரம், மல்லி அப்புறம் ஜிகர்தண்டா அப்படின்னா மதுரை அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய தளவாய்புரத்தில் இன்றைக்கி வந்துட்டு நைட்டி ஹப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் அந்த வர்த்தகம் விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல வருகிறார் மிஸ்டர் ஜெகதீஸ்வரன். இவங்க நிறுவனத்தோட பேர் Lovely Garments. நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் பெரிய பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணிட்டும் இருக்கிறோம். எங்களுடைய ப்ராடக்ட்லாம் வந்துட்டு மக்களுக்கு எந்த வகையில் தேவையோ அந்த வகையில் நாங்கள் அப்டேட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறதுனால மக்களோட ஆதரவும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நைட்டி வந்துட்டு பெண்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்காகவும் அமைஞ்சிருச்சு. அப்போது அதில் வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ், நல்ல ப்ராடக்ட் ஜிப் இருக்கணும், நைய நல்ல தையல் இருக்கணும், நல்ல கலரிங் இருக்கணும், நல்ல அட்ராக்ஷனாக ஒரு லுக்கும் இருக்கணும் அப்படின்ற பல கோணங்களில் ஆராய்ந்து நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு இந்த காணொலியையும் பேசியிருக்கார். அப்புறம் எங்களுடைய நிறுவனம் பார்த்திங்கன்னா எல்லாமே இன்ஹவுஸில் இருக்கிறது. கட்டிங்லேருந்து பேக்கிங் வரைக்கும் எல்லாமே நாங்கள் தான் செஞ்சு வெளியே அனுப்புகிறோம். அப்போ இதில் வந்துட்டு பிஸ்னஸ் வாய்ப்பு இல்லாமலாக இருக்கும்? உறுதியாக இருக்குங்க. வீட்டிலேருந்து செய்யணும்னாலும் செய்யலாம். வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய அனுபவம் உள்ள இந்த தொழில் துறையில் இருந்தீங்க அப்படின்னா எங்களுடைய ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் செய்கிறதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கார். அதனால் இதை முழுமையாக பாருங்கள், பல தகவல்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அதிக பெண்கள் அதிகமான நேரங்களில் செலவிடுற ப்ராடக்ட் வந்து நம்ம நைட்டி தான். ஸோ ஆப்வியஸ்லி நைட்டிங்கிறது ஒரு அல்டிமேட்டான ட்ரேடிங் ப்ராடக்ட். இந்த நைட்டியை நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறது மூலமாக லோ ரிஸ்கில் அதிகமான வருவாய் வந்து தாராளமாக ஈட்ட முடியும். சரி, இப்போ நைட்டி வாங்கலாம்னு நினைக்கிறோம், எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, திருநெல்வேலினா அல்வா, அந்த மாதிரி நைட்டினா நம்ம தமிழ்நாட்டிலேயே மெயின் மண்டி வந்து Dhalavaipuram தாங்க. கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் அங்கே இருக்காங்க. அந்த ஊரில் ப்ரைம் லொக்கேஷனில் இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம Lovely நைட்டிஸ் அங்கே லொக்கேட் ஆகிருக்கு.
என் பேர் ஜெகதீஸ்வரன். நான் லவ்லிங்கிற பிராண்ட் நேமில் விமன்ஸ் நைட்டிஸ் Rajapalayam பக்கத்தில் Dhalavaipuramங்கிற கிராமத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட கோர் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா நைட்டி தாங்க. ஏன் Lovely நைட்டிஸ் வாங்கணும் அப்படின்னா, எங்ககிட்ட வந்து கட்டிங் டு பேக்கிங் வரைக்கும் எல்லாமே நாங்கள் இன்ஹவுஸாக வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அனுபவம் மிக்க கட்டிங் மாஸ்டர்ஸ், டெய்லர்ஸ், இம்போர்ட்டட் தையல் மிஷின் இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறதுனால கரெக்டான குவாலிட்டிலையும் நீங்கள் எத்தனை ஆயிரம் பீஸ் நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் ஆன் டைம் டெலிவரியும் எங்களால் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற லீடிங் ஸ்டோர்ஸ், பெரிய ஜவுளி கடைகள் எல்லாத்துக்குமே நம்ம Lovely நைட்டிஸ் வந்து சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் இருக்கிற நீங்கள் லீடிங் ஜவுளி கடைக்கு போய் பார்த்தீங்கனாலே அது உங்களுக்கு தெரியுங்க. சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், வீராஸ் இருக்கட்டும், திருச்சினா சாரதாஸ், இந்த மாதிரி பெரிய கவுண்டர்ஸ் எல்லா எல்லா இடத்துலையுமே நம்ம Lovely நைட்டிஸ் கிடைக்குதுங்க. எங்ககிட்ட எக்கனாமி ரேஞ்சில் இருந்து ஃபேன்சி ரேஞ்சு வரைக்கும் எல்லா வித வெரைட்டிலையுமே எங்கள் எங்கள் எங்ககிட்ட நைட்டிஸ் இருக்குது. இது போக காட்டனில் மட்டும் இல்லைங்க, இப்போ வின்டர் சீசனாக இருக்கட்டும், சம்மர் சீசனாக இருக்கட்டும், எல்லா சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டிலையுமே எல்லா விதமான மெட்டீரியல்லையுமே எங்ககிட்ட நைட்டிஸ் நாங்கள் வந்து சொந்தமாக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய இப்போ ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். தைப்பொங்கல் வருது. இந்த தைப்பொங்கலில் Lovely நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது மூலமாக நம்மளோட லைஃப்பில் ஒரு கலர்ஃபுல்லான பொங்கல் பண்டிகையை நம்ம கொண்டாடலாம். நம்ம Lovely நைட்டிஸை யார் யாரெல்லாம் வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்ம Lovely நைட்டிஸை வாங்கி சேல் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட ரைட் சாய்ஸ் வந்து Lovely நைட்டிஸ் தான். எங்கிட்ட வாங்கி நீங்கள் அக்கம் பக்கத்தில் கொடுத்து சேல் பண்ணாலே போதும், ஒரு கணிசமான வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக நீங்கள் ஒரு சின்ன ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக எங்ககிட்ட வாங்கலாம். ஸோ உங்களோட ஹோல்சேல் தேவைக்கு தாராளமாக Lovely நைட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐயாயிரம் ரூபாயிலே ஒரு எங்களோட மெயினாக விற்கக்கூடிய ப்ராடக்டை நீங்கள் வாங்கி உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் கொடுத்தீங்கனாலே தெரியும். ஏன்னா எங்கள் ப்ராடக்ட் எல்லாமே நல்ல கேரண்டியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க.
வணக்கம், நான் கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். இவங்க கம்பெனி Lovely கம்பெனி நைட்டி வந்து எந்த ஃபால்ட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ஹைட்டும் சரி, கிளாத்து வந்து நமக்கு சிங்கேஜ் ஆகிறது, அப்புறம் கலர் போடுறது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. நீங்கள் எ எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபோர் அண்ட் ஃபைவ் இயர்ஸாக நான் எடுத்துகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, அவங்க உடனே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து டேமேஜாக இருந்தாலும் அதையும் அவங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் என்கிட்ட உள்ள கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் லாஸ்ட் டைம் ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் வந்தேன். ஆனால் எப்போ எடுத்தாலும் சரி, நம்ம எடுக்க வர நைட்டிஸை விட நம்ம வந்து அதிகமாக தான் நம்ம இவங்ககிட்டருந்து எடுத்துகிட்டு போவோம். எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ரேட்டு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னர்ஸ் நல்லாயிருக்கும், இன்ஸ்கர்ட் நல்லாயிருக்கு, காட்டன் சாரீஸு, நம்ம டாப்பு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை நம்ம எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரேட் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
எங்கள் நிறுவனத்தின் சார்பாக பிஎன்ஐ ஃபோரமில் இருக்கோம், எஸ்ன்னு சொல்லி ஒரு யங் ஆண்டர்பிரனர் அமைப்புலையும் இருக்கோம், ரோட்டரி கிளப்லேயும் மெம்பராக இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சோசியல் நெட்வொர்க்கோடு இருக்கிறதுனால எங்களுக்கு நிறையா கிளைண்ட்ஸு இது மூலமாக கிடச்சிருக்காங்க. இதனால் எங் எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு நல்ல நெட்வொர்க் கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்கும் கவர் பண்ணியிருக்கோம். இது போக எங்களுக்கு மாவட்ட வாரியாக Distributor தேவைப்படுது. அந்த Distributor கண்டிப்பாக ஒரு பெரிய டாப் பிராண்ட்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கணும். அந்த ஃபீல்டில் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் அனுபவம் உள்ள டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தீங்கன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Lovely நைட்டிஸோடு சேர்ந்து நீங்களும் வளரலாம். எங்களோட WhatsApp number nine zero two five double four double four five one. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Lovely நைட்டிஸ் டாட் காம்னு ஒரு Website இருக்குது. உங்களுக்கு ஓன் யூஸுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வெப்சைட்டில் செக்இன் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட YouTube சேனல் Lovely நைட்டிஸ்ன்னு போட்டாலே வரும். அதுலேயுமே நாங்கள் டெய்லி அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். YouTube லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அவசியம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் ஜெகதீஸ்வரன் அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த நைட்டிஸ் எல்லாம் எந்த வகையில் சிறப்பானது, எங்களுடைய நிறுவனம் இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தை பல ஃபோரம்ஸில் எடுத்துகிட்டு போய் அந்த நெட்வொர்க் மூலியமாக நிறைய எங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. அது தவிர்த்து நிறைய ரீசெல்லர்ஸ் இருக்கிறாங்க. பல ஊர்களில் பெரிய நிறுவனங்கள் எங்களுடைய நைட்டிஸையும் அவங்களுடைய கவுண்டரில் வச்சுருக்கிறாங்க. இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கார். நீங்கள் வீட்டில் இருந்து இதை எடுத்து செய்யலாம் அப்படின்னா மினிமமாக இந்த அமௌண்ட் இருந்தாலும் போதும் அப்படின்ற தகவலும் சொல்லியிருந்திருப்பார்.
அப்போ இந்த காணொலி உங்களுக்கு பார்க்குறப்போ ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இல்லை எனக்கு பர்சனலாக வேணும் அப்படின்னா வெப்சைட்லேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லியிருந்திருப்பார். அப்புறம் நீங்கள் ரீசெல்லராக வரணும்னா அவங்க இடத்துக்கும் போய் நீங்கள் பார்த்து வாங்கலாம், ஆன்லைன்லேயும் கேட்டும் வாங்கலாம். ஸோ இது சார்ந்து உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தாங்கன்னா நீங்களே அவங்கள தொடர்பு கொள்ள முடியும். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த நாலு மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன நாலு மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.